ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருவாய்மொழி ஏழாம் பத்தின் சாரம். திருவாய்மொழி நூற்றந்தாதியை அனுசரித்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திருவாய்மொழி நூற்றந்தாதியினுடைய 61வது பாசுரத்திலிருந்து 70வது பாசுரம் வரலையும் பார்ப்போம். ஸோ 61வது பாசுரம் எப்படி இருக்கு? உன்னிலா ஐவருடன் இருத்தி இம் உலகில் எண்ணிலாமாயன் எனை நலிய எண்ணுகின்றான் என்று நினைந்து ஓலமிட்ட இன்புகழ் சேர்மாறன் எனக்கு மாறன் எனக்குன்று என மாறன் என குன்று விடுமே குன்றி விடுமே பவக்கங்குல். எண்ணிலா ஐவருடன் இருத்தி இவ்வுலகில் எண்ணிலாமாயன் என்னை நலிய எண்ணுகின்றான் என்று நினைந்து ஓலமிட்ட இன்புகழ் சேர் மாறன் என குன்றி விடுமே பவக்குங்குல். உன்னிலாவி ஐவரால் குமை தீற்றி அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகம் இது. உன்னிலாவிய ஐவரால்னா என்னுடைய உடலில் நிலாவுகின்ற இந்த ஐம்புலன்கள் இவைகளின் மூலமாக குமை தீற்றி ஒரு சதி செய்து உன்னிலாவிய ஐவரால் என்னை குமைதீற்றி உன் பாதபங்கயம் உன்னுடைய திருவடித்தாமரைகளை நான் அடைய முடியாதபடி எனக்கு நலிய எண்ணுகின்றான், என்னை நலிவிக்க எண்ணுகின்றான் பெருமான் என்று ஒரு புகாராக அமைந்திருக்கிறது இந்த பதிகம். என்று நினைந்து ஓலமிட்ட இன் புகழ் சேர் இனிய புகழை உடைய மாறன் நம்மாழ்வார் என்று என மண்மாழ் மாறன் என நம்மாழ்வார் என்று நாம் சொல்ல பவக்குங்குல் பவக்கங்குல் குன்றி விடுமே. பவக்கங்குல்னா பிறவி என்கிற கங்குல் இருட்டு இருக்கேன், அது குறைந்து விடும், பிறவி போய்விடும்னு புரிஞ்சுக்கலாம். இதான் அந்த பாசனம். உன்னிலா ஐவருடன் இருத்தியும் உலகில் எண்ணிலாமாயன் என்னை நலிய கண்டுகின்றான் என்று நினைந்து ஓலமிட்ட இன்புகழ் சேர்மாறன் என குன்றி விடுமே பவக்குங்குல் பவக்கங்குல். கங்குல் பகல் ஆதி கைவிஞ்சி மோகமுற அங்கதனைக் கண்டோர் அரங்கரை பார்த்து இங்கு இவள் பால் என் செய்ய நீர் எண்ணுகிறது என்னும் நிலை எண்ணும் நிலை சேர் மாறன் அன்சொல்லுற நெஞ்சு வெள்ளையாம். கங்குலும் பகலும் கண்துயிலறியாள். கங்குல் பகல் ஆதி கைவிஞ்சி மோகமிர அங்கதனை கண்டோர் அரங்கரை பார்த்து இங்கிவள்பால் என் செய்ய நீர் எண்ணுகிறது என்னும் நிலை சேர்மாறர் அஞ்சொல் உற நெஞ்சு வெள்ளையாம். ரொம்ப சுலபமாக எழுதியிருக்க. அது கங்குல் பகல் இரவு பகல் என்று பார்க்காது மோகமுற்று இந்த பொண்ணு பேசுகிறான். இது வந்து தாயார் பாசுரம் என்று கண்டோர் கண்டோர்னு போட்டிருக்கார். என்று கண்டோர் என்று அதனை அம்மா தான் பார்க்குறா. அவர் அரங்கரை பார்த்து கேட்கிறார் தாயார். இங்கி வழ்பால் என் செய்ய நீர் எண்ணுகின்றீர், இவளுக்கு என்ன செய்யலாம் என்று இருக்கிறீர் என்று அரங்கரை கேட்கிறான். பராங்குசநாயகியினுடைய தாயாராக அந்த மாதிரியான நிலை சேர்மாறன் அந்த நிலையில் இருக்கிற நம்மாழ்வார் அஞ்சொல்லுற இந்த நம்மாழ்வார் அருளி செய்த இந்த பதிகத்தை நாம் நெஞ்சு ஏற்கும்படியாக செய்தால் நெஞ்சு வெள்ளையாம் அப்படின்னு மனசுல இருக்க அழுக்கெல்லாம் போயிடும், மனசு வெள்ளையாயிடும் அப்படின்னு சுலபமாக முடிக்கிறார். பார்க்கலாம். கங்குல் பகல் ஆதி கைவிஞ்சி மோகமுற. கைவிஞ்சினா நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் இந்த பெண் மோகித்திருக்கிறாள்னு அர்த்தமோ. அங்கதனை கண்டோர் அரங்கரை பார்த்து இங்கு இவள்பால் என் செய்ய என் செய்ய என் செய்யன்னு புரிஞ்சுக்கலாம். நீர் எண்ணுகின்றது என்னும் நிலை சேர் மாறன் மாறன் அஞ்சொல் உற நெஞ்சு வெள்ளையாம். வெள்ளிய நாமம் கேட்டு விட்டகன்ற பின் மோகம் தெள்ளியபால் தெந்திருப்பேர் சென்று புக உள்ளம் அங்கே பற்றி நின்ற தன்மை பகரும் சடகோவர்க்கு அற்றவர்கள் தாம் அழியார். வெள்ளிய நாமம் கேட்டு விட்டகன்ற பின் மோகம் தெள்ளிய மால் தெந்திருப்பேர் சென்று புக உள்ளமங்கே பற்றி நின்ற தன்மை பகரும் சடகோவர்க்கு அற்றவர்கள் தாம் அழியார்.
வெள்ளை சுரிசங்கோடு ஆழி என்று தாமரை கண்ணன் என் நெஞ்சில் அப்படின்னு ஒரு பெண் பாசுரமாக இருக்கிறது இந்த பாசுரம். இது முழுசாக படிச்சுடுறேன் திருப்பி. இந்த தென்திருப்பேரையில் பேரையில் அப்படிங்கிற நவதிருப்பதிகளில் ஒன்றான திவ்யதேச பாசுரம் இது. ஸோ அந்த கேட்டு விட்டகன்றபின் அந்த பெருமான் இவளை விட்டு தலைவியை விட்டு பிரிந்து போகிறான். மோகம், அந்த மோகத்தினால தெள்ளியமால் சென்று தென்திருப்பேர் சென்று புக. இது மாதிரி பெருமான் விட்டகன்ற பின் மோகத்தினால் அந்த தலைவியானவள் தென்திருப்பேரையில் சென்று அடைகிறாள். உள்ளமங்கே பற்றி நின்ன தன்மை பகரும். அவளுடைய பெண் அந்த பெண்ணுடைய மனசெல்லாம் அந்த திவ்ய தேசத்தின் மேலே இருக்கிறது. அந்த தன்மையை பகரும், அந்த தன்மையை சொல்லும் சடகோபர்க்கு நம்மாழ்வார்க்கு அற்றவர்கள், நம்மாழ்வார்க்கு அற்றுப்போனவர்கள், எல்லாத்தையும் விட்டு நம்மாழ்வாரையே ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். தாம் ஆழியார், தாம் அழியார் இல்லை, தாம் ஆழியார், அவர்கள் நிலைத்து நிற்கக்கூடியவர்கள், ரொம்ப நாளுக்கு பெரும்புகழ் படைத்தவர்கள்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். புரியுதா? திருப்பி படிக்கிறேன். வெள்ளிய நாமம் கேட்டு விட்டகன்ற பின் மோகம் தெள்ளியமால் தென்திருப்பேரையில் சென்று புக உள்ளமங்கே பற்றி நின்ற தன்மை பகரும் சடகோபர்க்கு அற்றவர்கள் தாம் ஆழியார். ஆழிவண்ணன் தன் விசயம் ஆனவை, விஷயம் விஜயம்ங்கிறத விஷயம் எழுதிக்க, விஷயம் ஆனவை முற்றும் காட்டி வாழி அதனால் என்று மகிழ்ந்து நிற்க ஊழி ஊழி ஊழில் ஊழில்லவை தன்னை இன்று இன்று போல் கண்டுதான் உரைத்த மாறன் சொல் பன்னுவரே நல்லது கற்பார். ஆழிவண்ணன் தன் விஜயம் ஆன விஷயம்னு எழுதியிருக்க, தம் விஜயம் ஆனவை முற்றும் காட்டி வாழிதனால் வாழ் இதனால் புரிஞ்சுக்கலாம், வாழ் இதனால் என்று மகிழ்ந்து நிற்க ஊழில் அவை தன்னை இன்று போல் கண்டு தான் உரைத்த மாறன் சொல் பன்னுவரே நல்லது கற்பார். ஆழியழ சங்கும் வில்லுமிழ என்று ஆரம்பிக்கிற அந்த வென்றி தரும் பதிகம் தான் இந்த பதிகம். அதில் ஆழிவண்ணன் தன் விஜயமானவை, பெருமான் தன்னுடைய வெற்றிகளை எல்லாம் முற்றும் காட்டி, விஜயமானவை முற்றும் காட்டி வாழ் இதனால் இதெல்லாம் பார்த்துட்டேர்ல ஆழ்வாரை, இதெல்லாம் பார்த்து விட்டு இது வாழ் இதனால் உஜ்ஜீவித்தீர் இதனால் என்று கூற மகிழ்ந்து நிற்க. பெருமாள் மகிழ்ந்து நிற்கிறாரா ஆழ்வார் மகிழ்ந்து நிற்கிறாரா தெரியாது. ஊழில்லவை தன்னை, ஊழில்னா பிற்காலத்தில் நடந்த அவைகளையெல்லாம் இன்று போல் கண்டு, இப்போதான் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி பார்த்து அதை தான் உரைத்த மாறன் சொல், அதை வெளிக்கொணர்ந்த அதை பாசுரங்களாக எழுதிய அந்த நம்மாழ்வாருடைய பாசுரங்களை பன்னுவரை யார் அனுபவிக்கிறார்களோ அவர்களெல்லாம் நல்லது கற்பார், நல்லவற்றையே கற்பார்கள். படிக்கலாம் நினைக்கிறேன். ஆழிவண்ணன் தன் விஜயம் ஆனவை முற்றும் காட்டி வாழ் இதனால் என்று மகிழ்ந்து நிற்க ஊழில் அவை தன்னை இன்று போல் கண்டு தான் உரைத்த மாறன் சொல் பன்னுவரே நல்லது கற்பார். கற்றோர் கருதும் விஷயங்கள் எல்லாம் பற்றாம் விபவ குண பண்புகளை உற்று உணர்ந்து மண்ணிலுள்ளோர் தம் கிழவை வாய்த்துரைத்த மாறன் சொல் மண்ணில் இனிதான் <laughs> பண்ணில் இனிதான தமிழ்பா. கற்றோர் கருதும் விஷயங்கள் எல்லாம் பற்றாம் விபவ குண பண்புகளை உற்று உணர்ந்து மண்ணில் உள்ளோர் தம் கிழவை வாய்ந்துரைத்த மாறன் சொல் எண்ணில் பண்ணில் இனிதான தமிழ்பார் கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகம் தான் இது. இந்த கற்றோர் கருதும் விஷயங்கள் எல்லாம், அறிவாளிகள் எல்லாம், ஞானம் உடையவர்கள் எல்லாம் யோசனை பண்ணுகின்ற விஷயங்களை எல்லாம் பற்றாம், அதை பற்றாக கொண்டு விபவ குண பண்புகளை, விபவன அவதார குணங்களின் அவதாரங்களினுடைய திருக்கல்யாண குணங்களை உற்று உணர்ந்து நன்றாக உணர்ந்து மண்ணிலுள்ளோர் தம் கிழவை, மண்ணிலுள்ளோர் இந்த பூமியில் இருப்பவர்கள் தம் கிழமைன்னா இந்த திருக்கல்யாண குணங்களை இழந்து நிற்கிறார்களே அந்த இழவை பாய்ந்துரைத்த அவர்கள் அவர்களை நினைத்து நமக்கு அருளி செய்த மாறன் சொல் இந்த கற்றார் ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ என்கிற இந்த பதிகம் பண்ணில் இனிதான தமிழ்ப்பா, ராகத்தோடு பாடுவதற்கு சிறந்த தமிழ் செய்யுள் அப்படின்னு சொல்றார். அப்படிங்களா? கற்றோர் கருதும் விஷயங்கள் எல்லாம் பற்றாம் விபவ குண பண்புகளை முற்று உணர்ந்து மண்ணில் உள்ளோர் மண்ணில் தம் இழவை வாய்ந்துரைத்த மாறன் சொல் பண்ணில் இனிதான தமிழ்பா. பாமருவு வேதம் பகர்மால் குணங்களுடன் ஆம் அழகு வேண்டப்பாம் பவடாம் வான் ஆம் அழகு வேண்டப்பாடாம் அவற்றை மனத்தால் நன்னிவனைக் காண நன்குருகி கூப்பிட அண்ணலை நன்னார் ஏழையர். பாமருவு வேதம் நிகர்மால் குணங்களுடன் பகர்மால் குணங்களுடன் பாமருவு வேதம் பகர்மால் குணங்களுடன் ஆமழகு வேண்டப்பாடாம் அவற்றை தூமணத்தால் நன்னியவனைக் காண நன்குருகி கூப்பிட்ட அண்ணலை நன்னார் ஏழையர். பாமருகு மூகுலம் படைத்த பத்மநாபாவோன்னு கூப்பிடுறார். அதான் சொல்றார். பாமருவு வேதம் பகர் மால் குணங்களிடம் பாமருன்னு அழகாக பாடக்கூடிய வேதம் இருக்கு பாருங்க, அது நமக்கு எடுத்துரைக்கின்ற பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களுடன் ஆமழகு வேண்டப்பாடாம் அவற்றை. பெருமான் நேரம் எப்படி இருப்பார் பார்க்கறதுக்கு, அந்த அழகை பார்க்கறதுக்கோசரம் வேண்டப்பாடாம் அவற்றை தூமணத்தால் தூய மனத்தோடு நன்னியவனை நன்னி அவனை காண, நன்னிவனைன்னு போட்டிருக்கு, நன்னி ஆசைப்பட்டு அவனை காண நன்குருகி கூப்பிட்ட. அது வேதமெல்லாம் எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களை எடுத்துரைக்கிறது. ஆனால் பெருமான் நேர பார்க்கறதுக்கு எப்படி இருப்பான் அப்படிங்கிற பெருத்த ஆசையில நம்மாழ்வார் அவனை உருகி கூப்பிடுகிறார். நன்குருகி கூப்பிட்ட அண்ணலை, அப்படிப்பட்ட நம்மாழ்வாரை நன்னார் அடையாதவர்கள் ஏழையர். அவர்கள்தான் ஏழையர்கள், பேதையர்கள், வருத்தப்பட போகிறார்கள் அப்படின்னு முடிக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாமருவு வேதம் பகர் மால் குணங்களுடன் ஆமழகு வேண்ட பாடாம் அவற்றை தூமணத்தால் நன்னி அவனை காண நன்குருகி கூப்பிட்ட அண்ணலை நன்னார் ஏழையார் ஏழையர் நெஞ்சை இலகுவிக்கும் மால் அழகு சூழ வந்து தோன்றி துயர் விளைக்க ஆழுமனம் தன்னுடனே அவ்வழகை தான் நுரைத்த மாறன்பால் மன்னுவர் தீவினை போம் மாய்ந்து. ஏழையர்கள் நெஞ்சை இலகுவிக்கும் மால் அழகு சூழ வந்து தோன்றி துயர் விளைக்க ஆழுமடம் தன்னுடனே அவ்வழகை தான் நுரைத்த மாறன் பால் மன்னுவர் தீவினை மாய்ந்து. ஏழையர் ஆவியை கொல்கின்ற இணை குற்றங்களோ குற்றங்களோன்னு கண்ணனுடைய கண்களை சொல்லுகின்ற இந்த பாசனம் அது. அது மாதிரி ஏழையர்கள் நெஞ்சை இலகுவிக்கின்ற இந்த ஏழையர்னா இளம் பெண்களுடைய நெஞ்சை மயக்குகின்ற பெருமானுடைய அழகுமால் அழகு சூழ வந்து தோன்றி துயர் விளக்க துயர் விளைக்க. நம்மாழ்வாரை சுற்றி இந்த அழகெல்லாம் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. அதனால் இவருக்கு துன்பம் ஏற்படுகின்றது. ஆழுமணம் தன்னுடனே ஆழ்ந்த அந்த அழகில் ஈடுபட்ட அந்த மனத்தோடு இவர் என்ன பண்றார்? அவ்வழகை, அந்த பெருமானுடைய வடிவழகை தான் உரைத்த மாறன் இந்த பாசுரங்களிலே சொல்கிறார். தான் உரைத்த மாறன் பால், அப்படிப்பட்ட நம்மாழ்வார்பால் மன்னுவர், அந்த நம்மாழ்வாரிடம் ஈடுபடுபவர்கள் அவருடைய பாசுரங்களில் திருவாய்மொழியில் தங்களை ஆழ்ந்து போனவர்களுக்கு அவருடைய தீவினைகளெல்லாம் போம் மாய்ந்து, அவருடைய தீவினைகளெல்லாம் மாய்ந்து போகும் அப்படின்னு சொல்றார். ஏழையர்கள் நெஞ்சை இலகுவிக்கும் மால் அழகு சூழ வந்து தோன்றி துயர் விளைக்க ஆழுமனம் தன்னுடனே அவ்வழகைத்தான் உரைத்த மாறன்பால் மன்னும் அவர் தீவினை போம் மாய்ந்து. மாயாமலா, ஆமா, மாயாமல் மாயாமல் தன்னை வைத்த வைசித்திரியாலே தீயா விசித்திரமா சேர்பொருளோடு ஓயாமல் வாய்ந்து நிற்கும் மாறன் வளமுரைத்த மாறனை நாம் ஏந்துரைத்து வாழு நாள் என்று மாயாமல் தன்னை வைத்த வைசித்திரியாலே தீயா விசித்திரமாய் சேர்பொருளோடு ஓயாமல் வாய்ந்து நிற்கும் மாயன் வளம் உரைத்த மாறனை நாம் ஏய்ந்து உரைத்து வாழுநாள் என்று மாயாமல் தன்னை வைத்து, மாயாவன்னா இறந்து போகாமல் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் பெருமான். வைத்திரியா வை வைசித்திரியாலே அப்படி வைத்துக் கொண்டிருக்கிறார். தீயா விசித்திரமா சேர்வருளோடு ஓயாமல் வாய்ந்து நிற்கும் மாறன். தீயா விசித்திரமாக சேர்பொருளோடு ஓயாமல் வாய்ந்து நிற்கும் மாறன். தீயா விசித்திரமானா எப்படி சொல்ல முடியல, ரொம்ப ஆச்சரியகரமாக எல்லா பொருளோடும் சேர்ந்திருக்கும் அந்த பெருமான். ஓயாமல் வாய்ந்து நிற்கும் மாயன், அப்படிப்பட்ட எல்லா பொருளோடும் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிற அந்த பெம்பெருமானுடைய வளங்களை உரைத்த மாறனை, அப்படிப்பட்ட நம்மாழ்வாரை நாம் ஏய்ந்து உரைத்து வாழு நாள் என்று, நான் நம்மாழ்வாரை என்று நாம் புகழ்ந்து பேசுகிறோமோ, அவரை பற்றி நினைத்து கொள்கிறோமோ, அன்றுதான் நாம் வாழ்ந்த நாள் அப்படின்னு சொல்றோம். மாயாமல் தன்னை வைத்த வைசித்திரியாலே தீயா விசித்திரமா சேர்பொருளோடு ஓயாமல் வாய்ந்து நிற்கும் மாயன். சேர்ந்திருக்கிற பொருளோடு ஓயாமல் வாய்ந்திருக்கிறான், எப்பொழுதும் இருக்கிறான் அர்த்தம், இடைவெளி இல்லாமல். அப்படிப்பட்ட வாழு நாம், சரி, அப்படிப்பட்ட மாறனை நாம் வயந்துரைத்து வாழு நாள் என்று நாம் அவனை புகழ்ந்து உரைப்பது தான் நாம் வாழ்ந்த நாள் அப்படின்னு முடியும். சரி, எந்தனை நீ இங்கு வைத்தது எதுக்கு என் மாலும் எந்தனக்கும் அன்று ஈர்க்கும் இன்பம் எந்தனக்கு என் தமர்க்குமா இருக்குமா, எந்தனக்கும் என் தமர்க்கும் இன்பம் இதா இன்பம் அதா இன்பம் அதா நன்று கவி பாடியன கைவாரிலாமை பகர்மாறன் மாறன் பாடு அணைவார்க்கு உண்டாம் இன்பம். எந்தனை நீ இங்கு வைத்தது எதுக்கு என் மாலும் எந்தனக்கும் என் தமர்க்கும் இன்பமதா நன்று கவி பாடு என கைமாறு இலாமை பகர்மாறன் பாடு அணைவார்க்கு உண்டாம் இன்பம். பெருமாள்கிட்ட நம்மாழ்வார் கேட்கிறாராம், எந்தனை நீ இங்கு வைத்தது எதற்காக? பெருமானே, இந்த பூமியில் என்னை நீ பிறவியெடுக்கும்படியாக செய்தது எதற்காக? அதற்கு மாலும் இப்போ திருமால் பதில் சொல்றார். பெருமாள் பதில் சொல்றார், எந்தனக்கும் எனக்கும் என் தமர்க்கும் என் அடியார்களுக்கும் இன்பமதா, அவர்களுக்கும் எனக்கும் என் அடியார்களுக்கும் இன்பத்தை அளிக்கின்ற நன்று கவி பாடன் பாடு என, நல்ல கவிகளை பாடு பாடு என அப்படின்னு அவர் அசந்து போயிட்டார். கை மாறிலாமை, இந்த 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 அருளுக்கு என்ன கைமாறு செய்வேன் என்று கைமாறு இல்லாமை பகர்மார், தன்னுடைய கைமாறு இல்லாமையை சொல்லுகின்ற மாறன் பாடு அணைவார்க்கு, நம்மாழ்வாரை அணைவார்க்கு உண்டாம் இன்பம், அவர்களுக்கு ஆனந்தம் உண்டு அப்படின்னு முடிக்கிறார். எந்தனை நீ இங்கு வைத்தது எதுக்கு என் எதுக்கு என மாலும் எந்தனக்கும் என் தமர்க்கும் இன்பமதா நன்று கவி பாடு என கைமாறிலாமை பகர்மாறன் பாடு அணைவார்க்கு உண்டாம் இன்பம். நம்மாழ்வாரை அடைபவர்களுக்கு ஆனந்தம் உண்டுன்னு சொல்றார். இன்ப கவி பாடு வித்தோனை இந்திரையோடு அன்புற்றுவார் திருவாரன் விளையில் துன்பமர கண்டு அடிமை செய்ய கருதிய மாறன் கடலே திண்திரளோர் யாவர்க்கும் தேவு. இன்பக்கவி பாடுவித்தோனை இந்திரையோடு அன்புற்றுவாழ் திருவாரன் விளையில் துன்பமர கண்டு அடிமை செய்ய கருதிய மாறன் கடலே திண்திரலோர் அனைவர்க்கும் தேவு. இன்பம் பயக்கன்னு ஆரம்பிக்கிற திருவாரன் விளை பாசுரம் இது. ஏழாம் பத்தில் பத்தாம் திருவாய்மொழி. அதுக்கு அதனோட சாரம். இன்பக்கவி பாடுவித்தோனை, என்னை இன்பக்கவிகளை பாடும்படியாக செய்தவனை, இந்திரையோடு லக்ஷ்மியோடு இன்பம் பயக்கல அந்த தாயாரோட இருக்கார் பெருமாள். இது லக்ஷ்மியோடு அன்புற்று வாழ் திருவாரன் விளகில் லக்ஷ்மி பிராட்டியோடு அன்போடு அவன் வாழ்கின்ற திருவாரன் விலைக்கு போகணும்னு ஆசைப்படுறான். போயிட்டாங்க. துன்பமர கண்டு அடிமை செய்ய கருதிய போயிட்டார் போல இருக்கு. அங்கு துன்பமர அவனை பார்த்து அடிமை செய்ய ஆசைப்பட்டார் நம்மாழ்வார். மாறன் கடலே அவருடைய திருவடிகளை தின்திரளோர் யாவர்க்கும் தேவு. தின்திரளோர்னா நல்ல திறமை உடையவர்கள், அறிவாளிகள், அவர்கள் எல்லாருக்கும் தின்திரள் யாவர்க்கும் தேவு. அந்த நம்மாழ்வாருடைய திருவடிகளே ஞானிகளுக்கு தேவு, தேவன்னு சொல்றார். படிக்கலாமா? இன்ப கவி பாடு வித்தோனை இந்திரையோடு அன்புற்று வாழ் திருவாரன் விளகில் துன்பமர கண் துன்பமர கண்டு அடிமை செய்ய கருதிய மாறன் கழலே தின்திரளோர் யாவர்க்கும் தேவு. முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.